அஸ்ஸலாமு அலைக்கும். அமல்கள் செய்யக்கூடிய மாதம் ரமலான், அதுக்கப்புறம் துல்ஹஜ்ஜுன்னு சொன்னீங்க. ஆனால் சில மக்கள்கிட்ட வந்து, சில மக்கள்னு இல்லை, பல மக்கள்கிட்டயே இந்த ரஜப் மாதம், அதுக்கப்புறம் ஷாபான், அந்த அதுக்கு ஒரு துவாவும் வச்சுருக்கிறாங்க. அதனுடைய நிலையை பற்றி கொஞ்சம் விளக்கு.
அதாவது சில மாதங்களுக்கு சிறப்புகள் இருக்கிறது. அந்த மாதங்களில் கூடுதல் இபாதத்துகளை பண்ண வேண்டும் என்று சில மக்கள் நிறைய நினைக்கிறாங்களே. உதாரணத்திற்கு தமிழகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஜப் மாதத்துக்கு என்று ஒரு சிறப்பு இருக்கிறது, அதில் கூடுதலாக வணக்க வழிபாடுகளை செய்யணும். ஷாபான் மாதத்துக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கிறது, அதில் கூடுதலாக இபாதத்துகளை வணக்கங்களை செய்யணும், அல்லது குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட வணக்கங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே, அதை பற்றி என்ன? இப்போ ரஜப் மாதம் என்றால் நபி அவர்கள் மேராஜுக்கு போனாங்க, மேராஜ் இரவு கொண்டாடுறாங்க. நம்ம எல்லா இடத்துலையும் அது இருப்பதை பார்க்குறோம். அதே மாதிரி ஷாபான் மாதம் 15 அப்படின்னு சொன்னால் அதில் பராத் இரவு அப்படின்னு ஒரு இரவை கொண்டாடுறாங்க. பகல் நேரத்தில் நோன்பு வைக்கிறார்கள், இரவு நேரத்தில் கூடுதலான வணக்க வழிபாடுகள்லாம் செய்கிறாங்க. அதுக்கு ஏராளமான நன்மைகள் இருக்கிறது இப்படியெல்லாம் நினச்சி செய்கிறாங்க. அதைத்தான் அவங்க சகோதரர் அவங்க கேட்குறாங்க. நீங்கள் இல்லைங்கிறீங்க, ஆனால் மற்றவங்க இதெல்லாம் செய்கிறாங்களே, மேராஜ் இரவு கொண்டாடுறாங்க, பராத் இரவு கொண்டாடுறாங்க, இதெல்லாம் என்ன, அதுக்கு சிறப்பு இருக்கா இல்லையா? அதாவது ரஜப்பு மாதத்துக்குன்னு சிறப்பு இருக்குது. என்ன சிறப்பு? ரஜப்பு பொறுத்தவரை நபி அவர்கள் அது புனித மிக்க மாதங்களில் ஒரு மாதம் என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. 4 புனித மிக்க மாதங்கள் இருக்கிறது. அந்த 4 மாதங்களில் ஒரு மாதம் ரஜப் மாதம். துல்காதா, துல் ஹஜ்ஜு, மொஹர்ரம், ரஜப், இந்த 4 மாதங்களும் மார்க்க அடிப்படையில் புனிதமிக்க மாதங்கள். அந்த புனிதமிக்க மாதங்களில் அது இருக்குது. அதுதான் புனிதமிக்க மாதங்கள்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அதையும் ரசூலுல்லாஹ் சொல்லி தந்துட்டாங்க. புனிதமிக்க மாதங்கள்னா அதில் போர் செய்யக்கூடாது, அவ்வளோதான். சண்டை போடக்கூடாது, போர்னா நடக்கக்கூடாது. இதுக்குத்தான் புனிதமிக்க மாதம் என்று நபி அவர்கள் சொல்லி தந்திருக்கிறாங்க. இது அல்லாமல் அதுக்கு வேற சிறப்பு இருக்கிறதாக நாம் படித்த வரையிலையும் எந்த ஹதீஸ்லையும் இல்லை. அந்த மாதத்தில் தான் ரசூலுல்லாஹ் மேராஜ் போனாங்க. அதுவும் ரஜப் 27 தான் ரசூலுல்லாஹ் மேராஜுக்கு போனாங்க. எனவே மேராஜ் இரவை கொண்டாடணும், அதில் கூடுதலான வணக்க வழிபாடுகளை செய்யணும், பகல் நேரத்தில் நோன்பு வைக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. பலவீனமான இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் கூட ரஜப் 27 தான் ரசூலுல்லாஹ் மேராஜ் போனாங்கிறதுக்கு ஆதாரம் கிடையாது.
ரசூலா மிஅராஜுக்கு போனாங்க, அது உண்மை. விண்வெளி பயணம் மேற்கொண்டார்கள், அது பொய் கிடையாது, அது உண்மை. குர்ஆன்லேயே அல்லாஹ் அப்படித்தானே சொல்லி காட்டுகிறான், சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. அல்லாஹ் அப்படித்தான் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வே தூய்மையானவன், அவன் மஸ்ஜிதுல் ஹராமில் இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா வரையிலையும் தன்னுடைய அடியாரை அழைத்து சென்றான். மேராஜ் இரவை பற்றி குர்ஆன்லேயே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ரசூலுல்லாஹ் மேராஜ் இரவு போனது உண்மை, சொர்க்க நரகத்தை பார்த்தது உண்மை, மஸ்ஜிதுல் அக்ஸால போய் நபி அவர்கள் தொழுதது உண்மை. இது எல்லாம் ஹதீஸுகளில் ஆயத்துகளில் இருக்கிறது, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் அது என்னைக்கு நடந்துச்சு? மேராஜ் இரவு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிகழ்வு என்னைக்கு நடந்துச்சு? ரஜபு மாதம் அப்படிங்கிறாங்க, என்ன ஆதாரம்? அதுவும் ரஜபு 27ங்கிறாங்க, அதுக்கும் என்ன ஆதாரம்? ஒரு ஆதாரம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் மதபுல கூட இதுக்கு பெருசாக ஆதாரம் கிடையாது. எதுக்கு? ரஜப் மாதத்துக்கு மேராஜ் இரவு கொண்டாடுவதற்கு நாங்கள் அவங்கள்ட்டையும் கேட்டோம், எப்பா எல்லா பள்ளிவாசல்லையும் மேராஜ் இரவு கொண்டாடுறீங்கள, அதுக்காக ஆதாரம் இருக்கா? மதுஹப்லையாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்டால் இதுவரையும் பதில் கிடையாது. ஏன்? ஆதாரம் அங்கேயும் இல்லை. ரசூலா மேராஜ் வந்து இந்த நாள் தான் போனார்கள் என்று சொல்வதற்கு எங்கேயுமே நேரடியான குர்ஆன் ஹதீஸிலையும் இல்லை, ஆதாரமே இல்லை. இதுதான் யதார்த்தமான உண்மை. அதே மாதிரி பராத் இரவு அப்படின்னு அதுலேயும் கொண்டாடுறாங்க. அதுக்கு சில பலவீனமான ஹதீஸ்கள் இருக்கிறது. எப்படி இருக்கிறது? யார் அந்த ஷாபான் மாதம் 15வது இரவு அன்னைக்கு யாசின் ஓதி அல்லது துவா செய்கிறார்கள் என்றால் அவங்களுக்கு இன்னென்ன நன்மைகள் இருக்குதுன்னு இதை மாதிரி பலவீனமான ஹதீஸ்கள் இருக்கிறது. அது எதுவுமே ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் கிடையாது. ஷாபான் 15 இப்படி செய்தால் நன்மை இருக்குதுன்னு வரக்கூடிய எதுவுமே ஆதாரப்பூர்வமான செய்திகள் கிடையாது. அப்போ அந்த அடிப்படையில் அதையும் நம்ம கொண்டாட முடியாது. ஏன்னா உண்மையிலே ஆதாரப்பூர்வமான செய்தி இருக்கும் என்றால் நபி அவர்கள் அதை செஞ்சு இருப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு அப்படி ஒரு வழிகாட்டுதலை காட்டி இருப்பாங்க. அது எதுவுமே இல்லை. அதனால இதை மாதிரி இரவுகள் கொண்டாட்டம், கூடுதலான வணக்க வழிபாடுகள், சிறப்புக்குரிய வணக்க வழிபாடுகள் செய்வதற்கு மார்க்கத்தில் எந்த ஆதாரமும் இல்லை, செய்யக்கூடாது. இவைகள் அனைத்துமே நபி அவர்கள் காட்டித்தராத பிதாத்து என்ற வழிமுறைகளைத்தான் சார்ந்தது. அதாவது என்ன செய்கிறாங்கன்னா, ரஜபு மாதத்தில் ஒரு துவா ஓதுவாங்க. எங்கள் சுன்ன ஜமாத்து பள்ளி வாசலில் தொழுகை முடித்ததற்கு பின்னாடி என்னன்னா, யா அல்லாஹ் எங்களுக்கு ஷாபான் மாதத்தில் வாழுகின்ற பாக்கியத்தையும் ரமலானை அடைகின்ற பாக்கியத்தையும் எங்களுக்கு நீ தா அப்படின்னு கேட்பாங்க. அதாவது ரஜப் மாதத்தில் இப்படி ஒரு துவா செய்கிறது. எப்படி? யாரெல்லாம் இப்போ எங்களுக்கு வந்து ரஜப் அடைய வச்சுட்ட, ஓ பல்லிக்னா ஷாபான், ஷாபானை அடைகின்ற ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு தா, ரமலான் அடைகின்ற ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு தா அப்படின்னு கேட்குறாங்க. சரி, இதெல்லாம் ரசூலா கேட்டிருக்கணும்ல, நம்மள கேட்டுட்ருக்குறோம். ரசூல்லா இன்னும் சொல்லப்போனால் ரமலானுக்கு அவ்வளோ பெரிய சிறப்பு இருக்குது. ரசூலா எங்கேயாவது யா அல்லாஹ் என்னை ரமலான் வரை வாழ செய் அப்படியா கேட்டிருக்கிறாங்களா? எங்கேயுமே அப்படி இல்லையே. அவ்வளோ சிறப்பு. ஏன் ஹஜ்ஜுக்கு அவ்வளோ சிறப்பு இருக்குதே, யா அல்லாஹ் என்னை ஹஜ்ஜு மாதம் வரை வாழ செய் அது எங்கே இருக்குது? ஒரு குறிப்பிட்ட மாசத்துல வாழ செய், குறிப்பிட்ட நாள் வரையும் வாழ செய் அப்படின்னா ஒரு இடத்துலையுமே இல்லை. ரசூலா எதுக்குமே இதையெல்லாம் விட்டுருங்களேன். போர் எவ்வளோ முக்கியம். ரசூலாவுடைய காலத்தில் போருங்கிறது கடமை, அவ்வளோ முக்கியமான ஒன்று இல்லை. என்னைக்கா ரசூலா எப்படி கேட்டாங்களா, யா அல்லாஹ் தபூக் போர் வரையும் என்ன வாழச் செய், உஹது போர் வரையும் என்ன வாழச் செய், ஹந்தக் போர் இப்படியா கேட்டிருக்காங்களா? அதெல்லாம் ரசூலா போகணும், ரசூலா நிற்க வேண்டிய ஒரு இடம். அப்போ அந்த மாதிரி ஒரு நிர்பந்தமான நேரத்தில் கூட எனக்கு இந்த நாள் வரையும் வாழச் செய், அந்த நாள் வரையும் வாழச் செய், இந்த இப்படி கூட ஹதீஸில் நீங்கள் பார்க்கவே முடியாது. ஏன்? அது அல்லாஹ்வுடைய நாட்டம். எனக்கு எப்போ அவன் வாழ்க்கை முடியணும்னு வச்சிருக்கிறான்னா அன்னைக்கு ஆரோக்கியமான வாழ்வை தான் கேட்கலாம், அது வேற மேட்ரு. ஈமானோடு வாழ்கின்ற பாக்கியத்தை தான் கேட்கலாம், அதையெல்லாம் கேட்கலாம். ரசூலா அதெல்லாம் கேட்டுக்கிறாங்க. யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக், உள்ளத்தை எல்லாம் புரட்டக்கூடியவனே என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தில் உறுதியாக நீ வை அப்படின்னு ரசூலா அதுக்கெல்லாம் துவா செய்கிறாங்க. வாழ்கின்ற காலமெல்லாம் ஈமானோடி வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் துவா செய்கிறாங்க. ஆனால் இந்த நாள் வரையும் வாழச் செய், அந்த நாள் வரையும் வாழச் செய், இது எங்கே இருக்கும்? இன்னும் சொல்ல போனால் அது ரசூல்லாவுடைய இயல்புக்கே மாற்றம் இல்லை. ரசூல்லா இந்த உலகத்தில் வாழணும்னு பெருசாலாம் ஆசைப்படுறது கிடையாது. நான் அப்படி வாழணும் இப்படி வாழணும் அந்த ஆசையெல்லாம் ரசூல்லாவுக்கு இருக்காது. வாழ்கிற வரையும் அதுக்காண்டி மரணத்தையும் அவங்க கேட்க மாட்டாங்க. எனக்கு நாளைக்கே மரணத்தை தான் அப்படின்னு கேட்க மாட்டாங்க, கேட்கக்கூடாதுன்னு தடையும் பண்ணியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் வாழ்கின்ற காலகட்டத்தில் ஈமானோடி வாழணும். அதுதான் ரசூலா நம்மளுக்கு கற்றுத்தந்ததே தவிர இவ்வளோ நாள் நான் வாழணும், இவ்வளோ நாள் நான் வாழணும் எங்கே கேட்டாங்க ரசூல்லா? 63வது வயசுல ரசூலா இறக்குறாங்க. இறக்கும்போது சஹாபாக்களெல்லாம் கடுமையான வருத்தம், ரசூலா இறந்தாங்களா இறக்கலையா அப்படிங்கக்கூடிய அளவிற்கு பயங்கரமான சச்சரவுகள் ஏற்படுது. உண்மையிலேயே அந்த மாதிரி சச்சரவுகள்லாம் இல்லாமல் போகிறதா இருந்தால் அல்லாஹ்வே வகையில் சொல்லியிருப்பான், எப்பா ஒரு 2 வருஷத்துக்கு கூட்டி போடு என் வாழ்க்கையை, இப்படி நீ துவா செய். இறைவன் அப்படி இறக்கிருக்கலாம்ல, அப்படி கூட இல்லையே. ரசூலா அப்படி கேட்டதாக எந்த வரலாறும் நம்மளுக்கு இல்லை. அதனால இவங்க கேட்கறது மார்க்கத்தில் இல்லாத ஒன்று. அதே மாதிரி அவங்க துவா செய்கிறதும் கூட ஆமீன் அதுக்கு தான் வச்சிருக்கிறாங்க. இதுக்கும் மார்க்கத்திற்கும் சம்பந்தமே இல்லை என்பதை தான் இதுக்கு பதிலாக சொல்லுவோம்.